இந்திய முந்திரி பருப்புக்கு ஏற்றுமதி வாய்ப்பு பிரகாசம். இந்தியன் கேஷ்யூ நட்ஸ் என்ற பிராண்டாக முந்திரியை ஏற்றுமதி செய்ய வலியுறுத்தல். உலக சந்தையில் தமிழக முந்திரிக்கு அதிகரிக்கும் மவுசு. தென்னிந்திய சமையலில் பாயசம், கேசரி மற்றும் சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பு வகைகளில் நெய்யில் வறுத்த முந்திரி முக்கிய இடம் வகிக்கிறது. வட இந்தியாவில் கிரேவி தடிமனாகவும் சுவையாகவும் இருக்க முந்திரி பருப்பை அரைத்து சேர்க்கப்படுகிறது. வறுத்த மற்றும் உப்பிட்ட முந்திரியை உலக அளவில் தரமான ஸ்நாக்ஸாக விரும்பி உண்கின்றனர். மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் உணவுப் பொருளாக முந்திரி மாறியுள்ளது. வியட்நாம் முந்திரி ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. 3 முதல் 4 லட்சம் டன்கள் உலக சந்தையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. வியட்நாம் மக்கள் கச்சா முந்திரியை ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து தோலுரித்து ஏற்றுமதி செய்கின்றனர். உலக சந்தையில் 45% வியட்நாம் முந்திரி ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்தியா 8.5 லட்சம் டன்கள் முந்திரி உற்பத்தி செய்வதில் இரண்டாவது நாடாக இருந்தாலும் ஏற்றுமதியில் மூன்றாவது இடத்தில் உள்ளது என ஏற்றுமதி மேம்பாட்டு மையம் தெரிவிக்கிறது.
மூன்றாவது இடத்துல இந்தியா இருக்கிறாங்க. இந்தியா நம்ம முந்திரி எப்படி எக்ஸ்போர்ட் பண்றோம்னா, நாம வந்து அதை ப்ராசஸ் பண்ணி தான் எக்ஸ்போர்ட் பண்றோம். அதாவது ரோஸ்டட் முந்திரி அந்த மாதிரி அதை நம்ம ப்ராசஸ் பண்ணி தான் பண்றோம். இந்தியாவுல இதுல என்ன வாய்ப்புகள் இருக்கு இதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டுல முந்திரி வந்து நம்மளுடைய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கு நல்லா வளர்றதுக்கான வாய்ப்பு உள்ள ஒரு அது கிராப். அது இப்போ நீங்க TamilNadu லாம் பாத்தீங்கன்னா முந்திரி பல மாவட்டங்கள்ல நீங்க விவசாயம் பண்ணலாம். இந்த முந்திரியை வந்து நம்ம இப்ப இன்னைக்கு வந்து உற்பத்தி பண்றதுல இருந்து அதை ப்ராசஸ் பண்றதுல இருந்து இன்னைக்கு இந்தியாவில பெரிய தொழில்நுட்பங்கள் நம்ம பயன்படுத்துறது இப்பதான் அதிகரிச்சுட்டு இருக்கு. கடந்த காலத்துல நம்ம வந்து மேனுவலா அது வந்து நம்ம ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணோம். இப்ப நம்ம வியட்நாம் கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முந்திரிய உற்பத்தியில இருந்து ப்ராசஸ் வரைக்கும் நிறைய நம்ம மெக்கனைசேஷன் பண்ணணும். இன்னைக்கு வந்து இயந்திரமயமாக்கணும். ஏன்னா ஒரு உணவுப் பொருளை எந்த அளவுக்கு நம்ம வந்து மெக்கனைசேஷன்ல பண்றோமோ அந்த அளவுக்கு அதோடைய தரம் வந்து உயர்த்தப்படும், அதோடைய சந்தை வாய்ப்பு அதிகரிக்கும். அப்ப இன்னைக்கு இந்தியாவில நம்ம உற்பத்தி பண்ற முந்திரிய ப்ராசஸ், அதாவது அதை உலர வைப்பாங்க, காய வைப்பாங்க. அந்த காய வைக்கிறதுல இருந்து அதுக்கப்புறம் அதை உடைச்சு அதை ரோஸ்ட் பண்றதுல இருந்து எல்லாத்துலயுமே நம்ம டெக்னாலஜியை கொண்டு வரும்போது இன்னும் நம்மளால அதோடைய அவுட்புட்டையும் என்ஹான்ஸ் பண்ணலாம், அதோடைய குவாலிட்டியும் என்ஹான்ஸ் பண்ணலாம்.
முந்திரி உற்பத்தியில் இந்திய மாநிலங்களில் தமிழகம் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. ஏற்றுமதியில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. தமிழகத்தில் கடலூர், பண்ருட்டியில் முந்திரி பிரித்தெடுக்கும் தொழிற்சாலைகள் உள்ளன. அதுபோல் தமிழக அரசு முந்திரி விவசாயிகளை ஊக்குவித்து முந்திரி உற்பத்தியை பெருக்கினால் உலக சந்தைக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும்.
இன்னைக்கு உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் அப்படின்னு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் நிறைய TamilNadu ல இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான முந்திரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிசினஸ் மாடல் உருவாக்கி இதை வந்து ஒரு தொழிற்சாலையா ஒரு எஃபிஓஸை வந்து ஏற்படுத்துறதுக்கு அரசே அவங்களுக்கு தொழில்நுட்பங்கள், அவங்களுக்கான நிதி உதவி எல்லாம் கொடுத்தா, இப்ப இதுல உற்பத்தியார இந்த முந்திரியை வந்து மார்க்கெட் பண்றதுக்கு இந்தியாவில் இருக்கிற APEDA, agriculture export promotion development authority போன்ற நம்மளுடைய ஏற்றுமதி மேம்பாட்டு நிறுவனங்கள் அதை பிராண்ட் பண்ணி நம்ம பொருட்களை உலக சந்தை கொண்டு போறதுக்கு பல ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அப்பேடா பாத்தீங்கன்னா முந்திரி வந்து மேட் இன் இந்தியா அப்படிங்கிற பிராண்டா வந்து அதை வந்து மார்க்கெட் பண்றதுக்கு நிறைய இன்னைக்கு வந்து உதவி பண்றாங்க. இப்ப கூட சமீபத்துல கல்ஃப் ஃபுட் அப்படின்னு சொல்லி துபாயில உலகத்திலேயே மிகப்பெரிய உணவு திருவிழா நடக்கும். அது இந்த வருஷம் ஜனவரி 26, 30 நடந்தது. அதுல கூட நம்ம முந்திரிக்கென்று பிராண்டிங் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணாங்க. அப்போ எதிர்காலத்துல இப்ப முந்திரிய நம்ம ஒரு சாதாரண தோட்ட பயிரா பார்க்காம இல்ல ஒரு சிறிய குடிசை தொழிலா பார்க்காம அது ஒரு பெரிய ஒரு சோர்ஸா எடுத்து அதுல இருக்கிற வாய்ப்புகளை ஒரு இண்டஸ்ட்ரியா நம்ம டெவலப் பண்ணோம்னா இன்னைக்கு வியட்நாம் பண்றதை விட அதிக அளவுல இந்தியா முந்திரி எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
IndianCashew என்ற பெயரில் நம் நாட்டின் முந்திரியை சர்வதேச வர்த்தக கண்காட்சிகளில் பிரபலப்படுத்த ஏற்றுமதி மேம்பாட்டு மையம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக வேளாண் மற்றும் பதப்படுத்திய உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையமான அபேடாவும் இந்திய பிராண்ட் ஈக்விட்டி ஃபவுண்டேஷனும் கைகோர்த்துள்ளன. முந்திரி உற்பத்தியில் உலகில் மூன்றாம் இடம் வகிக்கும் நம் நாட்டில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட முந்திரி ஏற்றுமதியை அதிகரிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. பூஜ்ஜியம் வரியில் முந்திரி ஏற்றுமதி செய்யவும் அதை இந்திய பிராண்டாக முதன்மைப்படுத்தவும் ஏற்றுமதியாளர்களுக்கு அபேடா அழைப்பு விடுத்துள்ளது. வறுத்த முந்திரி, உப்பு சேர்க்கப்பட்ட முந்திரி, சுவையூட்டப்பட்ட முந்திரி என பலவிதமான பொருட்களாக முந்திரியை ஏற்றுமதி செய்து சர்வதேச அளவில் IndianCashew முக்கிய பிராண்டாக பிரீமியம் பொருளாக மாற இத்தொழிலை சார்ந்தவர்கள் முன்வர வேண்டும் என வேளாண் மற்றும் பதப்படுத்திய உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது.